சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சாரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. ஸோ சார் வந்து நேற்று தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ நம்ம வத்தலகுண்டுக்கு வந்திருந்தாங்க. நான் வத்தலகுண்டு நியர்பை தான் இருக்கேன். ஸோ அப்படிங்கிற போது சர்ப்ரைஸாக டக்குன்னு நியர்பை வந்தோன்னே உடனே கால் அடிச்சாரு, இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். உடனே ரொம்ப சர்ப்ரைஸாக ஃபர்ஸ்ட் டைம் நான் சாரை பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் ஃபோனில் பேசியிருக்கோம், பட் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன் சாரை. நான் ACADEMY ரீதியாக தான் எப்பவுமே சார் நினைப்பேன். பட் சார் வந்து ஃபர்ஸ்ட் வந்தோடனே என்ன சொன்னார்னா, ACADEMY ரீதியா இல்லை, நட்பின் அடிப்படையில நான் உங்களை முதல் சந்திக்கிறேன்னு சொன்னாரு. அது மகிழ்ச்சியா, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. சார் வந்து சந்திச்சோடனே ஒரு கையெழுத்து இயக்கம் சார்ந்து கோரிக்கையில கையெழுத்து கோரிக்கையில் வச்சு வாங்கிட்டே இருந்தாரு. அப்ப யூடியூப்ல சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு யூடியூப் சேனலும் நீங்களும் உங்களுடைய கோரிக்கையில உங்க மாணவருடைய பிரதிநிதிகளா கொடுங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம், சேர்த்துட்டு கையெழுத்து போடுங்க, அதை வந்து நம்ம விரைவில் அங்க கொண்டு போய் கொடுப்போம், ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஆங்கிள் சார் வந்து தொடர்ந்து முன்னெடுத்தாரு. நம்மளும் நம்ம ஒரு ஆங்கிள் ஒரு முன்னெடுப்பு எல்லாம் எல்லா பக்கமும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். நம்ம எந்த விதத்திலையும் பின்வாங்கல, எதுலையும் நிறைய யோசனைகள் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கு தெரியும். இப்ப என்ன சார் வந்து அது பேசும்போது ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் சார் கூட பேசணும். ஆஹ் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு சார் போய் வரனால எனக்கு தெரிஞ்ச மாவட்டங்கள்ல எங்கெங்க பாதிப்பு இருக்குங்கிற விஷயமும் அவருக்கு என்னென்னலாம் பார்த்தாருன்ற நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணாரு. பெரிய ஒரு தகவல், பெரிய ஒரு அப்டேட் தான் அது. ஏன்னா நிறைய இடத்துல எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேர் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் அப்புறம் சார்ட்ட சொன்னேன், சார் நியர்பை வாங்க, ஒரு அரை கிலோமீட்டர்ல போனா வெங்காயம் எடுத்துட்டு காலைல இது பண்ணிட்டு ஒரு பசங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க. இப்ப அவங்களாம் சோர்ஸே தெரியாது. இந்த சிலபஸே வந்த போது எல்லாரும் நம்பி ஏமாந்துட்டாங்க. இலக்கணம் தானே இவ்வளவு ஈஸியா தமிழ் அப்படின்னு நம்பிதான் ஏமாந்துட்டாங்க. இப்ப ஜிகேவும் டஃப் தான், அது அதுவும் உண்மைதான். அதற்கு தகுந்தாப்புல நம்ம மாறிக்கணும் அப்படிங்கிற போது நம்ம கொஸ்டின் பேப்பர் வராம போச்சு. இது ஒரு சார் சொன்னாரு, மாடலும் வெளியிடாம எதுவுமே வெளியிடாம ஒரு பெரிய ஆக்சிடென்ட் தான் ஆக்சுவலா. ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அதை மீளணும் அப்படிங்கிறது கட்டாயம் தான். பட் மீள்றதுக்கும் டைம் ஆயிரும். அது ஓரளவுக்கு தெம்பா இருக்கிறவங்க மீண்டுருவாங்க, கொஞ்சம் அடி வாங்கினவங்க, பெரிய அடி வாங்கினவங்க மீள முடியுமா அப்படின்னு நிறைய விஷயத்த டிஸ்கஸ் பண்ணணும். அவர் நிறைய சொன்னார், கையை பிடிச்சிட்டுலாம் அழுதாங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்ப நான் ஒரு நாலஞ்சு கோரிக்கையெல்லாம் சார்ட்ட சொன்னேன், சார் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் சார், இதை எல்லாத்தையும் கொண்டு போய் அது அதுக்குள்ளேயே வரும் கண்டிப்பான முறையில். நானும் சொன்னேன் சார் இப்ப எப்படியாவது இது வந்து ரீ எக்ஸாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் சொன்னேன் சார்ட்ட. கண்டிப்பா நம்ம நம்மளுடைய முயற்சிகளை கொண்டு போய் வைப்போம். நான் வந்து இந்த முயற்சி எடுத்திருக்கோம், எல்லா யூடியூபர்ஸும் சொல்லியிருக்கோம். இந்த ஒரு லட்சம் கையெழுத்தோட முடியறது இல்லை, இது ரெண்டு லட்சம் வாங்கணும், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் கூட ஆகட்டும். பட் எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவில் அதை முடிச்சு சீக்கிரம் சப்மிட் பண்றதுலயும் ஸ்ட்ராங்கா தான் இருந்தார் சார் சொன்னாரு. ஆஹ் அது இது யூடியூப் சார் வந்து பயங்கரமா பேசிட்டு இருந்தோம். அப்புறம் பாப்பா வந்துட்டு நல்லா பேசுறாரு சாரு. ACADEMY-யாவே இல்லை, முழுக்க முழுக்க அவர் கூட பிறந்த ஒரு மாதிரி தான் அவர் நடந்துகிட்டாரு. அது உண்மையாவே ரொம்ப டயர்டா இருந்தார் வந்தோடனே. ஏன்னா ஃபுல் டிராவல் தான், பயங்கர டிராவல் தான், ஷெட்யூல் அடிப்படையில. ஆக்சுவலா சார் எந்தெந்த ஊருக்கு போறாரு வைக்கிட்டு ஸ்டார்டிங்லேயே சார் கொஞ்சம் சொல்லியிருந்தாருன்னா நம்மளே கூட அனௌன்ஸ் பண்ணி இந்த இடத்துல சார் வராங்க அப்படின்னு சொல்லி சார் வந்து ஓகே நீங்க சார் வந்து என்ன சொன்னார்னா, நான் முதல் ஆரம்பிக்கிறேன், என்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்னாலும் ஓகே, ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த ஒரு கட்டமா நம்ம வேற என்னெல்லாம் பண்ண முடியும் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் சார்ட்ட சொன்னேன், சார் கண்டிப்பான முறையில நீங்க எங்க போனாலும் சொல்லுங்க, ஸ்டூடெண்ட்டை சொல்றோம், அந்த கையெழுத்து போடட்டும், அது விரைவில் அது ஒரு லட்சத்தை அஞ்சு லட்சமா கூட ஆக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை, சீக்கிரம் சப்மிட் பண்ணி ஏதாவது ஒண்ணு அவங்க கிட்ட இருந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் சார். எல்லா யூடியூபர்ஸும் இன்னும் கூட நிறைய யூடியூபர்ஸ் நான் சொன்னேன், எல்லா யூடியூபர்ஸும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க சார். நூத்தி எண்பத்தி எட்டு பேர் வரைக்கும் பேசுறதை காமிச்சாரு, எல்லாத்தையும் காமிச்சாரு. இன்னும் கூட இருக்காங்க சார், இன்னும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னோம். அது கண்டிப்பான முறையில எல்லாரும் எல்லாத்துட்டையுமே பார்க்கணும், பேசி சீக்கிரமான முறையில இதை கொண்டு போய் இது பண்ணணும் அப்படின்னு பேசினாரு. குடும்பத்தோட தான் நாங்க வந்து பார்த்தோம் சார். ஃபர்ஸ்ட் டைம் வராங்க, நாங்க ரெண்ட் ஹவுஸ் இருக்கிறதுனால நாங்க வீடு கூப்பிடல, நாங்க நாங்க அப்புறம் கூப்பிட்டுக்கலாம் சார், நம்ம புது வீடுங்கிற போது அப்ப கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நாங்க இருந்தோம். அப்ப நாங்க தான் நேரடியாக போய் சந்திச்சோம் சார். கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணாரு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாரு சார். நாங்க அவசர அவசரமா தான் போனோம். அப்படிங்கிற போது அப்ப என்னன்னா ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சிருச்சு, எல்லாரும் எல்லாரும் ஒவ்வொருத்தர் முயற்சி எடுக்கிறாங்க, எல்லா முயற்சிகளுக்கும் நாங்க ஆதரவு தரோம் கண்டிப்பா. அது மாணவர்களுக்கு நலன் சார்ந்து இருந்தால் அப்படிங்கிறதா. இப்ப இது நான் மாணவர்களுக்கு நலன் சார்ந்த ஒரு விஷயம். ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் இப்ப பதினாலு கோரிக்கை சார் வைக்கிறாரு, ஐம்பது கோரிக்கை இன்னொருத்தர் வைக்கிறாரு, இன்னொருத்தர் நூறு கோரிக்கை, எத்தனை கோரிக்கை வச்சாலும் அதுல ஒரு கோரிக்கையாவது மாணவர்கள் சார்ந்து இருக்கும்போது கண்டிப்பா நூறு சதவீதம் முழு ஆதரவும் இருக்கிறது. ஏன்னா மாணவர்களால தான் நாங்க அப்படிங்கிறத என்னைக்கு நாங்க மறக்க மாட்டோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது சார் சொல்லுவார், அவர் சொன்னார் சார், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கஷ்டப்படுறதே பார்க்க முடியல, ஒரு க பாடமே நடத்த முடியல. நீங்க உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு நானும் சார்லாம் இப்ப இதுல இருந்து மீறவே முடியல எங்களுக்கு. இப்ப சார் நாங்க பேசிட்டே இருப்போம், கிஷோபா சார் நாங்களாம், எங்களால மீறவே முடியல. நாங்க எந்த விதத்துல போய் நம்பிக்கை கொடுக்கறது, என்ன பண்றது, எல்லாருமே ஏதோ வேண்டாம் ஒரு மாதிரி இருக்காங்களே அப்படின்னா. அப்ப சார் அதான் சொன்னாரு, சார் நான் பாக்குற பக்கம்லாம் அப்படித்தான் இருந்தாங்க நிறைய பேரு, பட் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாரு சார். அதான் கொண்டு வர்றதுக்கான முயற்சியிலும் எடுப்போம், பட் இதற்கான தீர்வும் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம். ஸோ ஓப்பன் அவர் சார் பேசும்போதே, சார் நீங்க என்ன மனசுல பட்டாலும் ஓப்பனா சொல்லுங்க, நானும் ஓப்பனா சொல்றேன். அது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு டிஸ்கஸ் பண்ணோம், நிறைய நல்ல விஷயங்களும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க நம்ம ஊருக்கு வந்து நான் thanks சொல்லணும் அப்படிங்கிறது நான் ஆக்சுவலா நான் நேத்தே சொல்லியிருக்கணும், நான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ரொம்ப ரொம்ப thanks sir. தேடி வந்து நீங்க வாங்கின ஒரு விஷயம், மாணவர்களுக்காக தேடி போறீங்க. இப்ப என்ன தேடி வந்ததுங்கிறது ஓகே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான அது ஒரு விஷயம். நான் யூடியூப்லயே உங்களை பார்த்திருக்கேன். மாணவர்கள் நீங்க தேடி போய் ஒவ்வொரு விஷயம் வந்து வாங்குறது ரொம்ப சந்தோஷமானதா. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையட்டும், கண்டிப்பா வாழ்த்துக்கள் சார்னு சொல்லி தான் நான் என்னுடைய கோரிக்கையிலையும் நான் சொல்லிட்டு தான் நான் கையெழுத்து போட்டேன். கண்டிப்பான முறையில் அந்த கோரிக்கையெல்லாம் சேர்த்துக்கலாம், கண்டிப்பா பண்ணுவோம். இன்னும் நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி தான் சப்மிட் பண்ண போறோம். சார் ஒரு பிளான் பண்ணி ஒரு பாதியில போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னாரு. கண்டிப்பான முறையில் எல்லாரும் இணைச்சும் போகலாம் அப்படிங்கிற வார்த்தையும் சொன்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ஏன் இந்த அப்டேட் கொடுக்குறேன், இப்போ நம்ம சாய் ஸ்டூடெண்ட்டுக்கு மெயினா இந்த அப்டேட் என்ன கொடுக்குறேன்னா, நீங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கீங்க. இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சார்ட்ட சொல்லிட்டேன், உங்களுடைய பிரதிநிதியா நான் சொல்லியிருக்கேன். ரைட்டா? இன்னும் மேலும் சார் வந்து இன்னும் ஒரு முறை கையெழுத்து வரணும், நான் கண்டிப்பா யூடியூப்ல சொல்லுவேன், சார் வந்து இது பண்றாரு கையெழுத்து போடுங்க. பட் அவரா விரைவில் அதை முடிச்சு அவர் சப்மிட் அது ஒரு டார்கெட் எடுத்திருக்காரு சார் வந்து. கண்டிப்பான முறையில் நமக்கு ஒரு தீர்வை நோக்கி அது இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அதனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அப்டேட் பண்ணிடுவோம். Thank, நம்ம மரபு என்ன, நன்றி சொல்லணும்ல, நம்மளை தேடி வந்திருக்காங்க. அப்போ நம்ம அதுக்கான ரெஸ்பெக்ட் பக்கா கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப ஃபோட்டோவில் பார்த்து சொல்றேன், நேரடியாக சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks sir. கண்டிப்பாக அகைன் எப்போனாலும் அவர் சொன்னார், நான் எப்போ வந்தாலும் ACADEMY-ஆ வரமாட்டேன், நட்பின் ரீதியாக வருவேன் அப்படின்னாரு. திருக்குறள்லாம் நேரடியாக சொல்றதெல்லாம் நான் கண்ணில் நான் நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா பழசை நம்ம மறக்க முடியாது. நிறைய மோட்டிவேஷன், நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காரு. நம்ம நல்லா ரசிச்சிருக்கோம். சரி, யூடியூபராக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் என் ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர்லாம் ஸ்டேட்டஸ் வச்சிருப்பீங்க சார், எல்லாரும் ரசிச்சிருக்கோம்ல. அப்படிங்கிற போது அந்த பாஸ்ட் எல்லாம் அங்க நேரில் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. ஸோ thank you sir. இதுல நாங்கள் சில கோரிக்கையில கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. முழு மனதோட தான் அந்த கையெழுத்தை நான் போட்டேன். ஸோ இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அப்டேட் பண்ணுங்கிறதுக்கு தான் நான் வந்தேன். ஸோ சாருக்கும் thank பண்ணிக்கிறேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை அப்டேட் பண்ணிக்கிறேன். So thank you thank you. அடுத்தடுத்த விஷயங்களையும் முன்னெடுத்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு சார் பண்றாங்க, அவங்க வழியிலே நிக்கிறதுக்கு தயார். நானும் சாரும் கூட இன்னொரு ஒரு சில வழிகள் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வழிகளையும் முயற்சி எடுத்து எல்லாமே நியாயமாகவும் சட்ட ரீதியாகவும் அன்பாகவும் நேர்மையாகவும் அறவழியில தான் இருக்கும். ஆனா அது என்னன்னா குயிக்கா போய் அவங்களுக்கு சேரணும், ஏதாவது சீக்கிரம் அங்க போய் சேர்ந்து ஏதாவது ஒரு வகையில நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். தீர்வு நோக்கி தீர்வு ஒருவேளை சார் எல்லாருமே பாசிட்டிவா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நினைச்சாலும் ஒரு சதவீதம் நம்ம நெகட்டிவா நினைப்போம். எல்லாருக்கும் அந்த பழக்கம் இருக்கும். தீர்வு கிடைக்கலனாலும் ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் சொல்றேன், அது சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், ஒரு சதவீதம் கிடைக்கலனாலும் அந்த தீர்வை நோக்கி அந்த நக நம்ம நகர்ந்துகிட்டு தான் இருக்கணும். வேற வழியில நகர்ந்துட்டு தான் போகணும், நம்ம நகர்ந்து தான் ஆகணும், அந்த தீர்வை நோக்கியே போகணும். ஏன்னா ஒரு முறை ஒரு விஷயம் தப்பு நடந்துருச்சுன்னா, இப்போ கொஸ்டின்ஸ் தப்பா இருந்துச்சு, ஆன்சர் கீ தப்பு தான் இருந்துச்சு, சோர்ஸ் என்னன்னு தெரியல, ஓலைச்சுவடி வரைக்கும் போயிட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதான். நிறைய வெக்ஸும் ஆயிட்டாங்க. மறுதேர்வு ஒன்றே தீர்வுன்னு இப்போ ஒட்டுமொத்த குரலாவும் இருக்கு, புரியுதா உங்களுக்கு? அப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது வைக்கும்போது இந்த விஷயத்துல அவங்க ஏதாவது வந்து நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்லிட மாட்டாங்களா? ஒருவேளை சொல்லாட்டி கூட அடுத்த முறை இப்படி பண்ணிடாதீங்க. எவ்வளவு பேர் ஒரு நம்பிக்கையோட இன்னும் வருங்காலத்துல இருக்காங்க. அடுத்து குரூப் டூ இருக்கு, அடுத்தடுத்த வருஷம் தேர்வு இருக்கான்னு தெரியல, தேர்வை நடத்தினவங்க இந்த அடுத்தடுத்து வரும்போது காலி பணியிடமா இருக்கட்டும், அந்த சிலபஸா இருக்கட்டும், அந்த தேர்வு தாளா இருக்கட்டும், இந்த மூணுல மட்டும் விளையாடாதீங்க. இது எங்களுடைய வாழ்க்கை சார்ந்த ஒரு விஷயத்த நம்ம இப்ப இப்படி ஒரு விஷயத்துல யாராவது ஒரு முறை ஒருத்தர் ஒருத்தரா முயற்சி எடுத்து செஞ்சா மட்டும்தான். இப்ப எல்லா ஒட்டுமொத்த சேனலும் நம்ம நல்லா நிறைய பேர் நம்ம நல்லா செஞ்சிருக்கோம், நிறைய நிறைய பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில போனா ஒரு புஷ்அப் இருந்தாதான் அவங்க அடுத்த முறையா கொஞ்சம் இல்ல சார் அப்படிலாம் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பா ஒரு மாறுதல் கண்டிப்பா இருக்கும். அது அந்த நம்பிக்கையோட தான் நம்ம பயணிக்கிறோம். ரைட்டாப்பா? So thank you thank you all. So Sai students எல்லாருக்கும் இதை அப்டேட் பண்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ டேப் ஸ்டூடெண்ட்ஸு சாருக்கும் அவங்களுக்கும் thank பண்ணிக்கிறோம். So thank you thank you to all. Thank you.